Welcome to Lotus Real Estate. நம்ம பார்க்குற இந்த இடம் வந்து மொத்தம் ஒரு பத்தே கால் சென்ட்ரு, ரெண்டு சைடு பாத வசதியோடு வந்திருக்கு. தெரு வந்து ரெண்டு சைடு தெரு இருக்குது. அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் இந்த லேண்டுக்கு. இது வந்து நீங்கள் இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வட்டகரை ஜங்ஷனில் ஆலமேர் நகர். இது நாகர்கோயிலேருந்து ப வரும்போது Kottar, கோட்டாருக்கு அடுத்து வட்டக்கரை ஜங்ஷன். இது டவுன் ஏரியா. ஸோ இது வந்து ஒரு ப்ரைஸ் நார்மல் பக்கத்தில் இருக்கிறதோட கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு டவுன் ஏரியாக்களில் பார்க்குறீங்கன்னா இது பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடித்து கொடுக்கலாம். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணுவீங்க. இந்த மாதிரி லேட்டஸ்ட் போடோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ், லேண்டு, தோப்பு ஏதாவது நீங்கள் சேல்ஸ் போட்டிருக்கீங்க, கொஞ்சம் குயிக்காக சேல்ஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டை காண்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு வந்து மெயின் ரோடு சைடுகளில் வந்து ஒரு சென்ட்டு, ரெண்டு சென்ட்டு, நான் மூணு சென்ட்டு ஜங்ஷனில் கடைகள் கட்டுற, கடைகளுக்கு எஸ்பெஷலாக கடைகள் கட்டுறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டை அப்ரோச் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு மெயின் ரோடு மெயின் ரோடுகளில் வந்துட்டு பெரிய வீடு போடுறதுக்கு இருபது சென்ட்டு, நாற்பது சென்ட்டு, முப்பது சென்ட்டு, அல்லது பெரிய கம்பெனிக்கு செட்டப்புக்கு அப்பார்ட்மெண்ட்டு அந்த மாதிரிப்பட்ட இது இருந்தாலும் நீங்கள் வந்து நாகர்கோயிலேருந்து நீங்கள் NGO Colony அந்த ரோடு, அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு வந்து வட்டக்கரை வட்டக்கரை மரங்குடியிருப்பு அந்த ரோடு, இந்த ரெண்டு ரெண்டு ரோட்லேயும் இடங்கள் இருக்குது. உங்களுக்கு பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங்.